நான் தனி கொடுத்தனெல்லாம் ஒன்றும் போகணும்னு சொல்லலை. எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் அங்கேயே போய் நிற்காதீங்க. நீங்கள் தான் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒன்றும் சொல்லலை தனி கொடுத்தனம் போகணும். எதுக்கு எடுத்தாலும் உடனே போயிடுவாங்க. தனி கொடுத்தனம் போகணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் நினைக்காம இப்பயா நினைக்க போகிறேன்? நினச்சாதான் நீங்கள் இவ்வளோ விட்டுருவீங்களா? எனக்கு தான் தெரியாது நீங்கள் அனுப்ப மாட்டேன்னு.
இப்ப வேற என்னதான் பண்ண சொல்றா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுங்கன்னா என்ன முடிவு எடுக்கணுங்க?
யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்ல வாரேன்னு.
யோசிச்சு பார்க்கணுமா? இதுதானே எனக்கு வேலை. இவள குசு குசுன்னு பேச கூடி கூடி என்னத்தை பேசி வச்சாலோ தெரியல. நான் அதை யோசிச்சு பார்க்கணுமா இப்போ? என்னன்னு கேட்டு சொல்லி அவன் பொண்டாட்டிக்கிட்ட இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது.
என்ன கலை சொல்றா? என்ன விஷயம் சொல்லு. சும்மா இப்படி யோசிங்கன்னா எங்களுக்கு என்ன தெரியும்? உங்க அளவுக்குலாம் எங்களுக்கு அறிவு இல்லம்மா யோசிச்சு சொல்ல.
உங்களுக்கு அங்கே அறிவு இல்லை, உங்களுக்குலாம் நல்ல அறிவு இருக்குங்க. இந்த வீட்டிலே அறிவில்லாத ஒரே ஒரு ஜென்மம் நான் தான். கூறுகெட்ட ஜென்மம், கூமுட்டை. என்ன சொல்லுங்க, அறிவில்லாதவன் ஒத்துக்கலாம்.
இன்னும் உனக்கு புரியலையாமா அவ சொல்றது? அவ என்ன அனுப்பி விட சொல்றாமா வீட்டுக்கு. நான் போனாதான் அவ சமையல் செய்வேங்க.
சொல்லலைங்க, உங்க வீட்டில் எல்லாம் புத்திசாலி அறிவுன்னு எப்படி கப்புன்னு பிடிச்சவ பாருங்க பாயிண்ட்டை உங்க அக்கா.
நீ சமையல் செய்யறதுக்கும் என் மொவ போறதுக்கும் என்ன சம்பந்தம்? அவகிட்டே எதுக்கு போறா நீ?
அங்க அவிய மாமியார் உடம்பு சரியில்லாம இருக்காவல்ல, போய் பார்க்க வேணாம். அவிய இங்கே உட்கார வச்சுட்டு இருக்கீங்கள, என்ன நினைப்பாவ உங்க மருமகன்? உடம்பு சரியில்லைன்னு விட்டுட்டு போனாவன். மரியாதைக்கு இன்னைக்கு கூட்டிட்டு போய் விடலாம்ல, இப்படியே உட்கார வச்சுட்டே இருக்கீங்களே, இது என்ன பழக்கம்? அவியில கூட்டிட்டு போய் விடுங்க.
ஏமா இவ என் வீட்டு பிரச்சனை இவ பேசிட்டு இருக்கா உட்காந்து. இவ கதையை மட்டும் இவ பார்க்க வேண்டியதானே? இவ பொங்க முடிஞ்சா பொங்கட்டு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு. அது எதுக்கு என்ன போ சொல்றா? இவ யாரு என்ன போ சொல்ல?
உனக்கு சோறு பொங்கி போடுதில்லே, அப்புறம் அது சொல்லாதா? சொல்லதான் செய்யும்.
ஆமா, உடனே இவ வந்துட்டா. ரெண்டு பேரும் அப்படியே ஒட்டிட்டு பிறந்தவிய மாதிரி தான். அவ எங்க இருக்காளோ அங்கதான் இருக்கா. பெட்ரூம்லயே வந்துட்டா பாரு, உட்காந்தே தான் இருக்காவ. காலையில பேச ஆரம்பிச்சாங்கன்னா கூடி கூடி நைட்டு தூங்குற வரைக்கும் ஒரே பேச்சு தான். எவளை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு இதை தான் பேசுவாள் போல.
அது நீயும் உன் அம்மாவும் பண்ணும், எங்களுக்கெல்லாம் அந்த புத்தி இல்லை. வேலை செய்யணும்னா மட்டும் மூத்த மருமக நீ தான் எல்லாத்தையும் பண்ணணும். நம்ம குடும்பம், நம்ம புருஷன், நம்ம மாமியார்னு உங்க அம்மா வாய்க்கிலேயே பேசினாவல்ல. இந்த பாத்தீங்களா, ஏதோ ஒரு நல்லது சொன்னா உங்க அக்கா எப்படி கேட்காவன்னு, நீ யாரு அதை சொல்லன்ட்டு. அப்ப வேலை செய்ய என்ன எதுக்கு சொல்றீங்க? உங்க அக்காவை பார்க்க பார்க்க எனக்கு கடுப்பா இருக்குதுங்க. பொய் சொல்லிட்டு இப்படி வந்து வீட்டில் உட்காந்துருக்காவல, அவிய மாமியார் அவிய பார்க்க மாட்டாப்பா, அப்ப நான் மட்டும் பார்க்கணுமான்னு எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க? நானும் மனுஷி தானே. வீட்டுக்கு போனால் அவிய தோத்து போயிடுவாங்களாம். அப்போ நான் மட்டும் ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் தோத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு எனக்கு தோணுது. அதுவும் இல்லாமல் அவைய மாமியார் வந்து எத்தனை நாளுங்க ஆயிருக்கும்? ஒரு வாரம் ஆயிருக்குமா? ஊரில் தான் இருக்காவ. உங்கள் அம்மா மதி கூடவேவா இருக்காவ? ஒரு புடவை எடுத்தா சண்டை போடுறாவளா? ஒரு பூ வச்சா சண்டைக்கு வராவளா? ஒன்றும் கிடையாது. உங்கள் அக்கா சுதந்திரமா இருக்காவ. அந்த ஒரு வாரத்திலே உங்கள் அக்காவால் தாங்க முடியல இந்த டார்ச்சரை. அப்போ என்னால் எப்படிங்க இந்த டார்ச்சர் தாங்கிட்டு இருக்க முடியும் உங்கள் அம்மா பண்ணுறத? யோசிச்சு பாருங்க கொஞ்சம் என் இடத்துல இருந்து நீங்களும். உங்கள் அம்மா அளவுக்குலாம் உங்கள் அக்கா மாமியார் டார்ச்சரே கிடையாதுங்க. ரொம்ப அமைதியானவிய, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாவ, சாந்தமாக இருக்காவ. அவிகளுக்கே உங்கள் அக்கா இப்படி போட்டி போட்டு வந்து உட்காந்துக்கிறாவ. அப்போ நான் எத்தனை வாட்டி போய் எங்கள் வீட்டில் உட்காரணும்? நீங்களே யோசிச்சு பாருங்க கொஞ்சம். இதில் வேற வீட்டுக்கும் அனுப்ப மாட்டிய. ஒரு சினிமாக்கு போக முடியுதா? ஒரு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போறீங்களா? எதுக்கும் கிடையாது. வெளியே போனாலும் சண்டைக்கு வந்துடுறாவ. அப்போ நான் என்னதான் பண்ண? எனக்கு மூச்சு முட்டாதா வீட்டுக்குள்ளேயே இருந்து?
உங்க அம்மா கொஞ்சமா ஆடுவாவ, உங்க அக்கா வந்தா அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு மொத்தமா ஆடிட்டு இருக்காவ வீட்டில் உட்காந்து. என்ன பண்ண முடியும்? ஒரு தீயே போட்டு தொல்லை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோதான் தாங்குவேன்? நானும் ஒரு மனுஷி தானே.
என் பிள்ளையெல்லாம் அனுப்பி வைக்க முடியாது. இஷ்டம் இருந்தா பொங்கு, பொங்க முடியலையா விட்டுட்டு போங்க, நானே பொங்கிக்கிறேன். என்ன இவ்வளோ நாள் எனக்கு பொங்கியா கொடுத்துட்டு இருந்தீங்க எல்லாரும்? இப்போ இவனை கெட்டிட்டு வந்து ஒரு 7 வருஷமா பொங்கிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி நான் தானே பொங்கினேன் என் வீட்டில், எனக்கு பொங்க தெரியும். சோறு.
வீட்டுக்கு வந்தா ஒரு நிம்மதி இல்லம்மா. வெளியே வேலை செஞ்சுட்டு வர்ற மனுஷன் வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் நிம்மதியா சாப்பிட்டுட்டான், கொஞ்சம் டிவி பார்ப்போம், படுப்போம் இருக்கும். இந்த வீட்டுல வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே பஞ்சாயத்து பண்றதுக்கே நேரம் சரியா இருக்கு உங்களுக்கு. என்ன பண்ண, நிம்மதி இல்லை எனக்கு.
ஆமா, போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் இருக்கிற உங்களுக்கே நிம்மதி இல்லை. 24 மணி நேரம் இந்த வீட்டிலே இருக்க எனக்கு எப்படி இருக்கும் நிம்மதி? பார்த்துக்கங்க. அதனால தான் நானும் பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு இன்னைக்கு பொங்கி எழுந்துட்டேன். என்னாலேயும் தாங்க இருக்க முடியல வீட்டிலே. 24 மணி நேரம் இருக்கேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்கும் உங்களுக்கு? கொஞ்ச நேரத்துக்கு இப்படி இருக்கு, இப்போ எனக்கு எப்படி இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களாங்க உங்க அம்மாவை? வேலை செஞ்சாலும் செய்வாங்களாம், அவிய பொண்ணு அங்கே அனுப்ப மாட்டாவலாம்.
ஆமா, சும்மா வேலை செய்யறேன் வேலை செய்யறேன். என்னடா 10 பேர் 15 பேருக்கு சமையல் பண்ணி போட்டுட்டு இருக்கியா? உட்காந்து ஒரு 5-6 பேருக்கு சமையல் பண்றதுக்கு இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. சமையல் செய்யறேன் சமையல் செய்யறேன்.
உங்க மவ அந்த 3 பேருக்கு சமையல் செய்யறதுக்கு தானே போட்டி போட்டு வந்து இங்கே உட்காந்துருக்காவ. முதல்ல உங்க பொண்ணுக்கு புத்திமதி சொல்லுங்க, அப்புறம் என்கிட்ட வாங்க.
இனி என் பிள்ளைய பத்தி யாரும் இந்த வீட்டுல பேசக்கூடாது. அது அவ இஷ்டம், அவ வாழ்க்கை. அவ போனா போறா, இல்லைன்னா இருந்துட்டு போறா, அவ்வளவுதான். இதை பத்தி இனிமே யாரும் பேசக்கூடாது. பேசினா நான் பொல்லாதவள் ஆயிரும், அவ்வளவுதான். எனக்கும் என் பிள்ளைக்கு நான் சமையல் செஞ்சுப்பேன். அவியவி அவிய கதையை பாருங்க. எவ புருஷனுக்கு அவ செஞ்சாலும் சரி செய்யலனாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
அப்ப என்னம்மா ஒரு வீட்டுல 3 சமையலமா செய்ய சொல்றா நீ?
அவள் இஷ்டம் போல செஞ்சுட்டு போட்டியா, அவ்வளவுதான். என்னைக்கு என் பிள்ளைங்க இருக்கக்கூடாதுன்னு இவ்வளவு போட்டி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காள் வேலை செய்ய. இனி என்ன நீ போனாலும் பரவாயில்ல. நீ வாமா, நம்ம போவோம்.
ஒரு வீட்டுக்குள்ள 3 சமையலா? கடவுளே.
அதெல்லாம் உங்க அம்மா அப்படி செய்ய மாட்டாவ. எத்தனை நாள் செய்யறாவன்னு பார்ப்போம்.